ஏன்னா இது வம்சா விருத்தியில வந்து அங்க தாக்குது, திருமண பாக்கியத்தை தாக்குது, குழந்தை பாக்கியத்தை தாக்குது, வாழ்க்கை முன்னேற்றத்தை தாக்குது, சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள்னு வந்து சொந்த வீடு அமையாது, குழந்தை பேரு ரொம்ப கஷ்டம், முன்னேற்றம் துளியும் கிடையாது, வாடகை வீட்டுல இருந்தாலும் ஒரே கரைச்சல், இப்படி வாழ்க்கையே போராட்ட நிலையில போய் இந்த மாதிரி ஆண் வாரிசுகள் தங்க விடாமல் செய்யறதும் வந்து இந்த தோஷங்களின் வாயிலாகத்தான். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நிறைய பேரோட குடும்பத்துல பாத்தீங்கன்னா பிரச்சனையா இருக்கு, கஷ்டங்களா இருக்குன்னு ஜாதகம் பார்க்க போவாங்க. அப்போ நிறைய பேருக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, உங்களுக்கு வந்து பித்ருக்கள் சாபம் இருக்கு, ஆஹ் முன்னோர் சாபம் இருக்கு, பித்ருக்கள் தோஷம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம் ஜாதக ரீதியா. அந்த மாதிரியான பித்ருக்கள் தோஷமோ இல்ல முன்னோர்கள் சாபமோ பெற்ற குடும்பங்கள் எப்படி இதுல இருந்து மீண்டு வரலாம் அப்படிங்கக்கூடியதுதான் இன்னைக்கான பதிவு. அதாவது ஜாதகங்கள் போய் பார்க்குறோம், அதுல சொல்லிடுறாங்க. அதுக்கு பிறகு வந்து சில வழிமுறைகளை வந்து நம்ம பார்த்துக்கிறோம். இந்த பிரச்சனைக்கு இந்த தீர்வு, இந்த பிரச்சனைக்கு இந்த தீர்வு பண்ணுங்க, இங்க போய் இந்த parigaram பண்ணுங்க அப்படிங்கிற பரிகாரங்கள் வந்து ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறாங்க. அதுபடி நம்ம செஞ்சுக்கிறோம். ஆனா ஜாதகம் பார்க்கலப்பா, எங்களுக்கு வீட்டுல பித்ரு தோஷம் இருக்கு இல்ல முன்னோர் சாபம் இருக்கு அப்படின்னா எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது சில அறிகுறிகளின் வழியாக நம்மளுக்கு நம்மளே வந்து ஜாதகமே பார்க்காம நம்மளால கண்டுகொள்ள முடியும். வீட்டுல பித்ரு தோஷம் இருந்தாலும் முன்னோர்கள் சாபம் இருந்தாலும் வந்து நம்மளே நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். எப்படி எப்படிப்பட்ட பிரச்சனைகள். சில வீட்டுல பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் பிறந்தாலே ஒரு ஹேண்டிகேப்பா தான் பிறக்கும். அதாவது மூல வளர்ச்சி கம்மியான ஒரு குழந்தையாகத்தான் பெண் குழந்தைகள் வந்து பிறக்கும். வளர்ச்சி குறைபாட்டோடு பெண் குழந்தைகள் பிறக்கிறது. அதே மாதிரி ஆண் குழந்தைகள் பிறந்தாலுமே வந்து நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், எங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் ஆண் குழந்தை பிறந்தா ரொம்ப சந்தோஷமா இருப்போம், ஆனா எங்க வீட்டுல ஆண் குழந்தை பிறந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன்னா எப்ப அதுக்கு என்ன ஆகுமோன்னு ஒவ்வொரு நொடியும் ரொம்ப பயந்து பயந்து வாழ்றோம் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி ஆண் வாரிசுகள் தங்க விடாமல் செய்யறதும் வந்து இந்த தோஷங்களின் வாயிலாகத்தான் நடக்குது. சரி, இந்த தோஷங்கள்லாம் வந்திருக்குமா இல்ல இன்னும் சில அறிகுறிகள் என்ன இருக்கும்னா, வீட்டுல வந்து சண்டையாவே இருக்கும். எப்ப பாரு வீட்டுல சண்டை போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இதை விட இன்னொன்னு என்னன்னா முன்னேற்ற தடைபாடு இருக்கும். முன்னேற்றமே இருக்காது. நம்மள மாதிரி இன்னொருத்தர் அதே வேலை பார்ப்பாங்க, ஆனா ரொம்ப வந்து வசதியா நல்ல முன்னேற்ற பாதையில அழகா இருப்பாங்க. ஆனா நம்ம அதே வேலையை பார்த்திருப்போம், லாபம் இருக்காது, ரொம்ப பிரச்சனையா இருக்கும், அந்த தொழில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கவே கொடுக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம குடும்பத்துல நடக்கும் போது முதல்ல வீட்டுல சண்டை, எதுக்கெடுத்தாலும் சண்டை, கணவன் மனைவிக்கு, குழந்தைகளுக்கு, எதிர்த்த வீட்டு சண்டை, பக்கத்து வீட்டு சண்டை, நிம்மதி இல்லாமல் கச்சை கட்டக்கூடிய தன்மைகள் அதிகமா நடக்குது அப்படின்னு சொன்னாலும் அதற்கு முன்னோர் சாபமும் பித்திருக்கள் சாபமும் காரணம் நூறு சதவீதம் அந்த குடும்பத்துல இருக்கு. அதே மாதிரி முக்கியமா சொந்த வீடு அமையாது, குழந்தை பேரு ரொம்ப கஷ்டம், முன்னேற்றம் துளியும் கிடையாது, வாடகை வீட்டுல இருந்தாலும் ஒரே கரைச்சல், இப்படி வாழ்க்கையே போராட்ட நிலையில போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல நீங்க சந்தேகமே பட தேவையில்லை. நூறு சதவீதம் பித்திருக்கள் சாபம், முன்னோர்கள் சாபம் இருக்கு. அதாவது பித்திருக்களோட தோஷமும் முன்னோர்களினுடைய சாபமும் அந்த குடும்பத்துல நூறு சதவீதம் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். சரிம்மா, இதெல்லாம் எங்க குடும்பத்துல இருக்கு, நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணணும். நாங்க குலதெய்வ கோவிலுக்கும் போய் வழிபாடு பண்ணிட்டு தாமா இருக்கோம் அப்படின்னு நீங்க சொன்னாலும் இந்த பதிவை பார்க்கிற அந்த நொடி நீங்க மறுபடியும் குலதெய்வ கோவிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த கோவில்ல அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரமாவது தலை சாய்த்து, இறைவன் எந்த திசை நோக்கி இருக்கிறாரோ அந்த திசையில தலை சாய்த்து ஒரு மணி நேரமாவது அந்த இடத்துல உங்களுடைய இந்த சரீரத்தை அமர்த்தி நீங்க எந்திரிச்சு வந்து பாருங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணலாம்? காகம் வீட்டில் கரைய கரைய இந்த பித்ருக்கள் தோஷமும் முன்னோர்கள் சாபமும் கரைந்தோடும் அப்படிங்கிறது தான் முறை. அப்போ வீட்டுல வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் காகத்துக்கு வந்து உணவு வந்து படைக்கிறது. அமாவாசை அமாவாசை தவறாமல் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது. இல்லை எங்களுக்கு ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா முக்கியமா இருக்கக்கூடிய ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த புரட்டாசியில வரக்கூடிய மகாலய அமாவாசை, அந்த மாதிரியான அமாவாசை நாட்கள்ல வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்மா, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு என்ன பண்ணலாம்? ராமேஸ்வரம் போய் குளிச்சுட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். முக்கியமாக ஏழு ஜென்ம பாவத்தை கழிக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்துல நிறைய ஜாதகம் பார்க்கறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பித்ருக்கள் சாபம் இருக்கு, முன்னோர்கள் சாபம் இருக்குன்னு சொன்னாலே இந்த ஆலயத்துக்கு அவங்க வழிகாட்டிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் திருச்சி லால்குடியில் இருக்கக்கூடிய மாந்துறை கிராமத்துல ஸ்ரீ ஆம்ரணேஸ்வரர் சிவ ஆலயம் வந்து அங்க இருக்கு. அந்த ஆலயத்துக்கு போகும்போது ஏழு தலைமுறை பாவமும் வந்து நமக்கு தீர்க்கிறதா ஒரு ஐதீகம் அந்த ஆலயத்துல. அந்த ஆலயத்துல அம்பாள் பாத்தீங்கன்னா பாலாம்பிகையாக அவதரிச்சு அந்த கோவில்ல அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு தல வரலாறும் இருக்கு. அதாவது பூர்வ ஜென்மத்துல பாவம் பண்ணிய ஒரு தம்பதியினரை வந்து மானாக இறைவன் வந்து படைச்சிருக்காரு. சாபம் பெற்ற தம்பதியாக அந்த கோவில வலம் வந்துட்டு இருக்காங்க. அந்த தம்பதியினருக்கு ஒரு சாபம் பெற்ற முனிவர் வந்து குழந்தையாக மான் குட்டியாக பிறக்கிறாரு. மான் குட்டியும் தாய், அதாவது தாய் தகப்பனாரா இருக்கக்கூடிய மான் குட்டியை அந்த குட்டி மான் குட்டி வந்து பிரிஞ்சிடுது. பிரிஞ்சு இருக்கும்போது பாலுக்காக அந்த அந்த குட்டி வந்து ரொம்ப ஒரு அணத்தி அழுதுட்டு இருக்கிற மாதிரி அந்த கோவிலை சுத்தி படுத்துட்டு இருக்கும்போது தாயார் பாலாம்பிகையே வந்து காட்சி கொடுத்து அந்த முனிவருக்கு ஆஹ் அருள் பாலித்ததாக அந்த தல வரலாறு இருக்கு. இந்த தலத்துல ஏழு ஜென்ம பாவம் தீர்க்கப்படும்ங்கிறத ஐதீகம். இந்த ஆலயத்துக்கு நிறைய பேர் ஜாதக ரீதியா பார்க்கக்கூடியவங்களை எல்லாரையுமே வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து ஜாதக பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து அனுப்பி வைக்கிறத பார்த்திருப்போம். அது உண்மையும் கூட. அந்த ஆலயம் போயிட்டு வந்தாலே ஏழு ஜென்ம பாவம் வந்து தீரும். இந்த மாதிரி இந்த ஆலயம் போறது அப்படிங்கிறது சாதாரணமா பாவங்கள் கழிகிறது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அந்த கோவிலுக்கு போகும்போது நன்மை நடக்க இருக்கு. இப்போ நம்ம வந்து எதுக்காக எங்களுக்கு வந்து அஹ் முன்னோர்கள்னால சாபம் இருக்கு, பித்ருகள்னால சாபம் இருக்கு, அவங்களுக்கு எதுக்கு நாங்க போய் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கலாம் விதாண்டவாதம் பேசுவாங்க. இந்த துன்பம்ங்கிறது நமக்கு மட்டும் அப்படிமான்னா இல்ல, நமக்கு பிறகு வரக்கூடிய குழந்தைகளுக்கும் வந்து அந்த பித்ருக்கள் தோஷம், முன்னோர்கள் சாபம் வந்து தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த ஒரு தர்ப்பண நிகழ்வுகளை பண்றதும், ராமேஸ்வரம் போய் குளிச்சு அங்க ஒரு வழிபாடு பண்ணிட்டு வர்றதும், அங்க ஒரு ஹோமம் கூட பண்ண சொல்லுவாங்க ராமேஸ்வரத்துல. அதாவது ஜாதகம் பார்க்குற இடத்துல கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. திலஹோமம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமேஸ்வரத்துல திலஹோமம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வரும்போது பித்திருக்கள் தோஷம் நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது ஜாதக ரீதியா பாக்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேருக்கு சொல்லக்கூடியதும் அந்த ஒரு இதுதான். நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, முன்னோர்கள் நமக்கு என்ன வகையான சாபங்கள் கொடுத்திருந்தாலும் அதை நம்ம அனுபவிக்கிறோம், நம்ம குழந்தைகள் அனுபவிக்க கூடாது இல்லையா? அதனால ஏன்னா இது வம்சாவிருத்தியில வந்து அங்க தாக்குது, திருமண பாக்கியத்தை தாக்குது, குழந்தை பாக்கியத்தை தாக்குது, வாழ்க்கை முன்னேற்றத்தை தாக்குது, சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள்னு வந்துகிட்டே இருக்கு. அப்போ இதெல்லாம் மாறுபடுவதற்கு நம்ம ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய ஒரே விஷயம், அமாவாசை அமாவாசைக்கு காகங்களுக்கு இறை வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லாராலும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு சிறு parigaram தான். இதை பண்ணும்போது உங்களுடைய தோஷங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான சாபங்களும் வந்து கரைஞ்சிக்கிட்டே போயிடும், பிரச்சனைகள் தன்னால சால்வ் ஆயிடும். அதனால ரொம்ப எளிமையான இந்த சின்ன சின்ன பரிகாரங்களின் வழியாக உங்களுடைய பித்திருக்கள் தோஷத்தை நீக்கி, முன்னோர் சாபத்தை நீக்கி, நலமோடு வளமோடு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழணுன்ற ஆசீர்வாதத்தோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.